அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் bread cutlet recipe தான் பார்க்க போகிறோம். இந்த கட்லெட்டுக்கு நாங்கள் கறி எதுவுமே ஆக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு ரெண்டு துண்டு ப்ரெட்டையும் ஒரு முட்டையும் இருந்தால் எங்களுக்கு சூப்பராக கட்லெட்டை ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாலேயே ரெடியாக்கி கொள்ளலும். இந்த கட்லெட் செய்கிறதுக்காக வேண்டி நான் முதலாவதாக ரெண்டு துண்டு பான் எடுத்துக்கொள்கிறேன். நான் இதுக்கு எடுத்திருக்கிறது வந்து ப்ரௌன் ப்ரெட். நீங்கள் வந்து ஒயிட் ப்ரெட்டால் கூட செஞ்சு கொள்ளலும். அதை இதை மாதிரி பிச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கொண்டு இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அரைச்சதுக்கு பிறகு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் பானை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து நான் காட்டிக்கிற அளவுகளை விட அதிகமான அளவு கூட இந்த ப்ரெட் கட்லெட்டாக செஞ்சு கொள்ளலும். பாருங்கள், ரெண்டு துண்டு ப்ரெட்டையும் அரைச்சி இதை மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்கிறேன். பிறகு இன்னும் ரெண்டு துண்டு பான் எடுத்துக்கொள்கிறேன். அதையும் ஆல்ரெடி பிச்ச மாதிரியே பிச்சு போட்டு அதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு முட்டை சேர்த்தி கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்தி கொள்ள வேணும். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள், அரைச்சதுக்கு பிறகு முட்டையும் ப்ரெட்டும் சேர்த்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற அந்த ப்ரெட்டோட சேர்த்தி கொள்ள வேணும். பாருங்கள், இதுதான் நான் ஆரம்பத்தில் அரைச்சி இந்த பவுலுக்கு மாற்றி வச்ச ப்ரெட். அதோட நாங்கள் இப்போ அரைச்ச ப்ரெட்டையும் சேர்த்தி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை வெட்டி சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட நான் இதுக்கு ஒரு கேரட்டையும் கிரேட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக ஏதாவது கீரைகள் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். அடுத்தது காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் இதுக்கு சேர்த்திக்கொள்ள வேணும். எலுமிச்சை சாறு சேர்த்தினா தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நாங்கள் அதிக அளவு சேர்த்தாமல் பாதி எலுமிச்சை சாறை நான் சேர்த்திக்கொண்டேன். அதோட நான் இதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு கோன் ஸ்ட்ரெச் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு கோன்ஃப்ளவர் மாண்டுன்னு சொல்லுவாங்க. அது இது சேர்த்தி செஞ்சால் எங்களோட இந்த கட்லெட் வந்து ரொம்பவே மொறு மொறுப்பாக மொறு மொறுன்னு சொல்லி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த கோன் ஸ்ட்ரெச் மா இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணி கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த கட்லெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு கொள்ளலும். பத்து நிமிஷத்துக்குள்ளேயே எங்களுக்கு ரெடி பண்ணி கொள்ளலும். அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கணக்காக பார்த்து போட்டுக்கொள்ள வேணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடவும் மேலும்.
நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நான் உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். நார்மலாக நாங்கள் கட்லெட் வந்து எந்த சைஸுக்கு செய்வோமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த கட்லெட்டை வந்து நாங்கள் ரெண்டு துண்டு ப்ரெட்டை மட்டுமே சேர்த்து செஞ்சோம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் ஒரு முட்டை சேர்த்தி கொள்ளையிலும் அதிலிருந்து நாங்கள் அஞ்சிலிருந்து ஆறு வரைக்கும் கட்லெட் செஞ்செடுத்து கொள்ளையிலும்.
பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு இதை செஞ்சிடலும். இப்போ நான் இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு உருட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இந்த ப்ரெட் க்ரம்ஸில் உருட்டுற டைமில் இதுக்கு நாங்கள் முட்டையோ அல்லது வந்து கோதுமை மாவை கரைச்சோ மேலால் கோட்டுண்டு போட்டுட்டு அதுக்கு மேலால் இதை ப்ரெட் க்ரம்ஸை போட்டு எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நாங்கள் டைரெக்டாகவே ப்ரெட் க்ரம்ஸ்லேயே இதை உருட்டி எடுத்துக்கொள்ளையில. பாருங்கள், நான் இதுக்கு முட்டையிலையோ அல்லது கோதுமை மா கலவையிலையோ பிரட்டாமல் டைரெக்டாக ப்ரெட் க்ரம்ஸ்லேயே போட்டு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். ரொம்பவே ஈஸியான மெத்தட். இதை மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கொண்டு பிறகு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எங்களோட கட்லெட்டை ஒவ்வொன்றா போட்டு இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் எண்ணெய் நல்லா சூடாகினதுக்கு பிறகு தான் இந்த கட்லெட்டை போட்டு பொரிச்சு கொள்ள வேணும். எண்ணெய் கொதிக்க முந்தி போடக்கூடாது. அப்படி எண்ணெய் கொதிக்க முந்தி நாங்கள் போட்டோம்னு சொன்னால் எங்களோட கட்லெட் எல்லாம் வெடிச்சிரும். நீங்கள் வெடிக்காமல் கட்லெட் வேணும்னு சொன்னால் எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் போட்டுட்டு எங்களோட அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி பிரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எங்களோட கட்லெட் ரெடி ஆகிருச்சு. இந்த கட்லெட் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதும். ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக எங்களுக்கு கட்லெட் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும்.
எங்களுக்கு திடீர்னுட்டு சொல்லி ஏதாவது கொஞ்சம் காரசாரமாக அதே நேரம் கிறிஸ்பியாக சாப்பிட நினச்சா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த கட்லெட்டை எங்களுக்கு உடனே ரெடி பண்ணிக்கொள்ளலும். எங்களோட வீட்டுக்கு விசிட்டர்ஸ் யாராவது திடீர்னு வாராங்கன்னு சொன்னால் கூட எங்களுக்கு பத்து நிமிஷத்துள்ளுக்குள்ளால் இந்த கட்லெட்டை ரெடி பண்ணிடலும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ரெண்டு துண்டு பானும் ஒரு முட்டையும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு கட்லெட் செஞ்சு கொள்ளலும். எங்களுக்கு இந்த கட்லெட்டை வந்து சோஸோடையும் தொட்டு சாப்பிடலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சோஸ் எதுவும் இல்லாமல் தனியாக கூட சாப்பிடலும். ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உம்மாஸ் கிச்சன்னு சொன்ன இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.